ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக தொண்ணூறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பத்து லட்சம் மட்டுமே இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம் குறைந்த விலையில் அதிக அளவில் இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க